தந்தை, மகன், தூய ஆவியினுடைய அருளும் ஆசீரும் உங்கள் ஒவ்வொருவரோடும் நிறைவாக இருப்பதாக. மீண்டும் ஒரு புதியதொரு நாள் எங்களுக்காக புலர்ந்திருக்கிறது. ஆண்டவருடைய அருளோடும் ஆசீரோடும் இன்றைய நாளுக்குள் நாங்கள் காலடி பதிப்போம். இன்றைய நாளிலே அன்னையாம் திரு அவையானது புனித மேக்சிமிலியான் கோல்பையினுடைய நினைவு நாளை கொண்டாடுகின்றது. யார் இந்த மேக்சிமிலியான் கோல்பை என்று பார்க்கின்ற பொழுது, தன் நண்பனுக்காக உயிரை கொடுப்பதை விட மேலான அன்பு எவரிடமும் இல்லை என்ற இயேசுவினுடைய வார்த்தைகளுக்கு ஏற்ப தன்னுடைய வாழ்க்கையை வாழ்ந்த ஒரு புனிதராக இருக்கின்றார். ஒரு நண்பனுக்காகவே தன்னுடைய உயிரை தியாகம் செய்த, பணியம் வைத்த ஒரு புனிதராக எங்கள் மத்தியிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். அந்த புனிதருடைய தியாகமும் அவருடைய வாழ்க்கையிலே அவர் இறைவன் மீது கொண்டிருந்த மட்டற்ற பற்றும் அன்பும் அவரை ஆண்டவருடைய பாதையிலே அழைத்து செல்ல ஊன்றுகோலாக அமைந்தது. நாங்களும் எங்களுடைய வாழ்க்கையிலே ஒருவர் ஒருவரை நினைந்து ஒருவர் ஒருவருக்காக எங்களுடைய வாழ்க்கையை கொடுக்கவும் வாழ்க்கையை இழக்கவும் நாங்கள் தயாராக வேண்டும். ஒவ்வொருவரும் என் சகோதரன், என் சகோதரி என்ற நிலையிலே என்னுடைய வாழ்க்கையை வாழ வேண்டும் என்ற ஒரு நிலையை இந்த புனிதர் தன்னுடைய வாழ்க்கையின் மூலமாக எங்களுக்கு எடுத்து காட்டியிருக்கின்றார். ஆகவேதான் நாங்கள் சுயநலங்களை களைந்து பிறநலம் பேணும் உள்ளங்களாக நாங்கள் மாற வேண்டும், வாழ வேண்டும். இன்றைய இந்த நாளிலே ஆண்டவராகிய கிறிஸ்து எனக்கும் உங்களுக்கும் சொல்லுகின்ற வார்த்தைகள், உங்களில் ஒவ்வொருவரும் தம் சகோதர சகோதரிகளை மனமாற மன்னிக்காவிட்டால் விண்ணுலகில் இருக்கும் என் தந்தையும் உங்களை மன்னிக்க மாட்டார். புறப்படுவோம், மன்னிப்பை கொடுக்க புறப்படுவோம், மன்னிப்பை பெற்றுக்கொள்ள புறப்படுவோம். எங்களோடு வாழ்பவர்களெல்லாம் சகோதரனாக, சகோதரியாக, சகோதரர்களாக, சகோதரிகளாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஒருவர் செய்கின்ற பிழைகளை மன்னிக்க தயாராகுவோம். ஒருவர் செய்கின்ற குற்றம் குறைகளை மன்னித்து ஏற்றுக்கொண்டு சகோதர சகோதரிகளோடு ஒருமனப்பட்ட உள்ளங்களாக நாங்கள் பயணமாக எங்களை நாங்கள் ஆயத்தம் செய்வோம். புனிதர் எவ்வாறு ஒரு நண்பனுக்காக தன்னுடைய உயிரை கொடுத்து இவருடைய மாட்சியை வெளிப்படுத்தினாரோ அதை போல நாங்கள் ஒருவர் ஒருவரை மன்னித்து ஏற்றுக்கொண்டு அவர்களுக்காக நாங்கள் வாழவும், அவர்களுக்காக குரல் கொடுக்கவும், அவர்களுக்காக இன்றும் என்றும் எப்பொழுதும் நிலைத்து வாழவும் ஆண்டவருடைய வரங்களை நாங்கள் கேட்போம். அன்னை மரி மூலமாக இறை உறவின் பிள்ளைகளாக நாங்கள் மாற்றம் பெறுவோம். உங்கள் அனைவருக்கும் புனித மக்சிமிலியான் கோல்பேயினுடைய திருவிழா நல்வாழ்த்துக்களை தெரிவித்து நிற்கின்றேன். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.